எல்லாருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாம இன்னைக்கு கொண்டாடுற இந்த நாள் சும்மா ஒரு பண்டிகை மட்டும் இல்ல, இதுக்குள்ள நம்ம தமிழர்களோட வாழ்க்கையோட கலந்து போன ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. அது என்ன தத்துவம் தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இப்போ பொங்கல்னா என்னன்னு ஒருத்தரை கேட்டா பொதுவா என்ன பதில் வரும்?
இது ஒரு அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்ட் தான். ஆனா அது மட்டும்தான் முழுமையான பதிலா?
இல்ல, இது வெறும் அறுவடை திருவிழாவையும் தாண்டி அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே ஒளிஞ்சிருக்கா. வாங்க, இத பத்தி தான் இப்ப விரிவா பார்க்க போறோம். பொங்கலோட மையப்புள்ளியே ஒரு சக்தி வாய்ந்த கருத்து தான். அதுதான் இயற்கையே கோவில். இந்த கருத்து தான் பொங்கலை வெறும் ஒரு கொண்டாட்டமா மட்டும் பார்க்காம ஒரு முழுமையான வாழ்க்கை தத்துவமா மாத்துது.
நம்ம தமிழர் மரபுல இயற்கைங்கிறது வெறும் ஒரு பொருள் கிடையாது, அதுவேதான் தெய்வம். அதனால தான் பொங்கல் பண்டிகையில எந்த ஒரு குறிப்பிட்ட சிலைக்கோ உருவத்துக்கோ பூஜை பண்ணாம இயற்கையே நேரடியா நாம வணங்குறோம். இது எவ்வளவு ஒரு உன்னதமான விஷயம் பாருங்க.
அப்போ இந்த இயற்கை வழிபாட்டை நாம எப்படி செய்றோம்? இத ஒரு மூணு முக்கியமான கூறுகளா பிரிச்சு பார்க்கலாம்.
அது என்னென்னன்னா, முதல்ல நமக்கு ஆற்றலை தர்ற சூரியன், ரெண்டாவது நம்ம வாழ்வாதாரமான நிலம் மற்றும் நீர், மூணாவது நம்ம உழைப்புல பங்கெடுக்கிற நம்ம கூட்டாளிகளான கால்நடைகள். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
முதல்ல சூரியன். நமக்கும் சரி, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சரி, எல்லா வகையான ஆற்றலுக்கும் மூல காரணமே சூரியன்தான். அப்படிப்பட்ட அந்த முதல் சக்திக்கு நன்றி சொல்றதுதான் இதுல முதல் படி. இங்க ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. நாம வீட்டு முற்றத்துல பொங்கல் வைக்கும்போது அது வெறும் சமையல் வேலையா மட்டும் இல்லாம அந்த திறந்த வானமே ஒரு கோயிலோட கருவறையா மாறிடுது. அங்கதான் நாம சூரியனுக்கு நேரடியா நம்ம படையல வைக்கிறோம்.
அடுத்ததா நிலமும் நீரும். யோசிச்சு பாருங்க, நாம சாப்பிடுற சாப்பாட்டை கொடுக்கிற இந்த மண்ணையும் அந்த சாப்பாட்டுக்கு உயிர் கொடுக்கிற தண்ணீரையும் தெய்வமா நினைச்சு நன்றி சொல்றது எவ்ளோ ஒரு அழகான பண்பாடு.
மூணாவதா மாட்டுப் பொங்கல். இது ஏதோ மாடுகளுக்கு மட்டும் இருக்கிற நாள்னு நினைச்சிடாதீங்க. நம்ம விவசாயத்துல, நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையான பார்ட்னர் மாதிரி, ஆமா, ஒரு கூட்டாளி மாதிரி இருக்கிற உயிர்களை நாம தெய்வமா மதிக்கிற ஒரு நிகழ்வு தான் இது.
இது வெறும் விலங்குகளுக்கு கொடுக்கிற மரியாதைன்னு மட்டும் சொல்லிட முடியாது. இது ஒரு பரந்த ஆன்மீக பார்வையை நமக்கு காட்டுது. அதாவது எல்லா உயிர்களுக்குள்ளேயும் ஒரு தெய்வீகத்தன்மை, ஒரு டிவைன் ஸ்பார்க் இருக்குன்னு நாம ஏத்துக்கிறோம். இததான் நாம யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி, இப்போ வெளியே இருக்கிற உலகத்துல இயற்கை வணங்குறத பத்தி பார்த்தோம். இனி நம்ம மனசுக்குள்ள, நம்ம அக உலகத்துக்கு வருவோம். பொங்கல்ங்கிறது ஒரு புது தொடக்கத்துக்கான தத்துவம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, நாம எல்லாரும் கேட்டிருப்போம். தை மாசங்கிறது வெறும் ஒரு கேலண்டர்ல வர்ற மாசம் இல்ல, அது ஒரு புது நம்பிக்கையோட தொடக்கம்.
அந்த புது தொடக்கத்தை எப்படி சாத்தியமாகறோம்? போகி பண்டிகை மூலமாத்தான். போகி அன்னைக்கு நம்ம வீட்ல இருக்கிற பழைய தேவையில்லாத பொருட்களை மட்டும் எரிக்கிறதில்ல, அதோட சேர்த்து நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களையும் நீக்குறோம். இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட்டுக்கும் ஒரு புது பழக்க வழக்க மாற்றத்துக்கும் வழி செஞ்சு கொடுக்குது.
அதனால இது வெறும் வீட்டை க்ளீன் பண்ற விஷயம் கிடையாது. இது ஒரு முழுமையான மனரீதியான ஆன்மீக ரீதியான ஒரு ரீசெட். நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு பாசிட்டிவான புது பழக்கங்களை ஆரம்பிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு.
இப்போ இயற்கையை வணங்குறது, புதுசா தொடங்குறது, இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு ஆன்மீகமா மாத்திக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உண்மையான கோவில்ங்கிறது செங்கலால கட்டின ஒரு பில்டிங் கிடையாது. நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகத்தோடவும் உயிர்களோடவும் நமக்கு இருக்கிற அந்த உறவு தான் உண்மையான கோவில்.
இந்த வாழ்க்கை முறைய ஒரு 3 சிம்பிளான படிகளா பார்க்கலாம். ஸ்டெப் 1, சூரியன், நிலம், விலங்குகள்னு இயற்கையோட ஒவ்வொரு பகுதியையும் மதிக்கணும். ஸ்டெப் 2, மரம், செடி, மத்த உயிரினங்கள், சக மனுஷங்கன்னு எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும். இந்த ரெண்டையும் நீங்க செஞ்சாலே போதும், ஸ்டெப் 3 ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இதுவே உங்களுடைய அன்றாட ஆன்மீகமா ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை முறையா மாறிடும்.
ஆக மொத்தம் பொங்கலுங்கிறது ஒரே ஒரு நாள்ல செய்யற சடங்கு மட்டும் இல்ல, அது வருஷம் முழுக்க நாம வாழ வேண்டிய ஒரு நன்றி உணர்ச்சியோட வெளிப்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு வாழ்வியல் முறை.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. நாம எல்லாரும் இந்த கான்கிரீட் சுவர்களுக்கு நடுவுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகத்துல நீங்க உங்களுக்கான கோவில எங்க பாக்குறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மறுபடியும் உங்க எல்லாருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.